உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைஞ்சது கன்னியில் மட்டும்தான். 12 ராசிகளில் ஒரு கிரகம் ஒரே வீட்டில் உச்சம் ஆட்சி பெறுவது அது உங்களுக்கு மட்டும்தான். அப்போது ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. உங்களுக்கு எதில் யார் போய் பேசினாலும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஒருத்தர் செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய குறையை மற்றவங்க பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படியே அது தெரியும். உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க நல்ல உயர்ந்த இடத்துல இருந்தாலும் சரி, பட் அவங்க பேசக்கூடிய சில குறை நிறைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் என்ன செய்கிறது, இதெல்லாம் சொன்னால் நல்லாவா இருக்குது அப்படின்ட்டு அப்படியே சைலண்ட்டாக போயிடுவீங்க. இப்படி எல்லா விஷயத்தையும் அழகாக ஸ்கேன் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலும் திறமையும் மேன்மையும் இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளிகள் நீங்கள். விடாமுயற்சி உங்களுக்கு அதிகம். ஒன்று நினச்சிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட். எப்படி சொல்லணும்னா, நீங்கள் செய்கிற வேலை ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், தெளிவாக இருக்கும். உங்களுடைய செயல்கள் ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் உடுத்தக்கூடிய ஆடையிலிருந்து உங்களுடைய ஆக்டிவிட்டீஸிலிருந்து மற்றவங்க பார்த்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா தெளிவாக உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் செயலும் ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்வீங்க. செலக்ட் பண்ணுறதும் ஒன்று வந்து பிடிச்சாதான் செலக்ட் பண்ணுவீங்க, பிடிக்காட்டி விட்டுருவீங்க. ஏன்னா அது இன்னொரு டைம் கூட வாங்கிக்கலாம், ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகலான்னு நினைக்க மாட்டீங்க. எதுவுமே ஒரு ஹை கிளாஸாக, ஒரு குவாலிட்டியாக, ஒரு தெளிவாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் அது என்னவோ தெரியல, கன்னிராசி அன்பர்களுடைய பெண்களுடைய வாழ்க்கையில் தான் எதிர்பார்த்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய ரீதியில் சில மேன்மைகளாக உங்களுக்கு லைஃப் அமையலை. பல பேர் அந்த பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போது அந்த பாதிப்புகள்னால இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய செயலும் உங்களுடைய ஸ்பீடும் நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தும் அதற்குரிய முயற்சிகள் கைக்கூடி வராமலேயே இருக்குது. ஏதோ உங்களுக்காக நீங்கள் வாழ்கிற மாதிரி தெரியல, மற்றவங்களுக்காக இதை நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கிறீங்க.
இந்த கன்னிராசி என்பவர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில் என்னன்னா, சாதாரண ஒரு விஷயம் அவங்க கையில் கொடுத்தா கூட அது பெரிய லெவலில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்து ஹை லெவலில் நிறுத்திடுவீங்க. அந்த மாதிரி தான் நிறுத்துவீங்க. அந்த லெவலுக்கு எல்லாத்தையும் டாப் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடுவீங்க. அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது, அந்த சாமர்த்தியம் உங்கள்கிட்ட இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுடைய ஆண்கள் பொறுத்தவரையிலையும் ஸ்பீட் அதிகம், தெளிவு அதிகம், விடாமுயற்சி அதிகம். ஏதோ ஒன்று பிறந்தோம் ஏதோ ஒன்று செஞ்சால் போதும் நினைக்க மாட்டீங்க, பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராகு ப்ளஸ் கேது கரெக்டாக ஜென்மத்தில் நின்று, அதற்கு முன்னாடி 8ஆம் வீட்டில் ராகு ப்ளஸ் கேது குடும்பஸ்தானத்தில் நின்று கடந்த 3 வருஷம் நீங்கள் பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. ஒரு புறம் இந்த ராகு கேது, மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். அர்த்தாஷ்டம சனி நடந்தார். அது ஒரு 5 வருஷம், கிட்டத்தட்ட கடந்த 6-7 வருஷமாக ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இதை விட கஷ்டங்களை கடக்கணுன்றது ஒன்றுமே இல்லை. அவ்வளோ இழப்புகள், அவ்வளோ மன உளைச்சல்கள், இன்றைக்கி கடன் சுமைகள் அதிகமாகி அதை எப்படி சரி செய்கிறதுன்னு தெரியல, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல, இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா, நம்ம இலக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமா, நம்ம கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம வேலையில் இருக்கிறோம், அந்த வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போக முயற்சி எடுத்து தனக்கு பின்னாடி வரவங்க முன்னாடி போகிறாங்க, தான் அதே இடத்துல நிற்கக்கூடிய நிலைமை, இருக்கிற வேலையே சிலருக்கு பறிபோகி இன்றைக்கி அந்த வேலை மீண்டும் கிடைக்குமான்னு நினச்சி ஏக்கத்தில் இருந்து கிடைச்ச மீண்டும் கிடைச்ச வேலையும் நிலையில்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள், மொத்தத்தில் மாறி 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 பிரச்சனைகள், குடும்ப ரீதியில் அமைதி இல்லாத அளவுக்கு மன உளைச்சல், நம்பிக்கை துரோகம். உண்மையை சொல்லணும்னா சில விஷயங்கள் வந்து நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணி எப்படி வரீங்கன்னு தெரியல, எல்லாத்தையும் மனசில் போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு விதத்தில் நாம் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் குரு பகவானது பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு 15/5/2025 அன்று இந்த பெயர்ச்சி ஆகுது. ஒரு வருடத்திற்கு மிதுனத்தில் தான் இருக்க போகிறாரு. பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்த குரு பகவான் 10ஆம் வீட்டிற்கு வந்து அவரது பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்தில் விழுது. அப்போ குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் 2ஆம் வீட்டில் விழக்கூடிய இந்த பார்வையால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒன்றிணைந்து சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கன்னிராசி அன்பர்கள் முழுவதும் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்கன்னா முடிக்காமல் விட மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தவங்க, விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க, இந்த வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் இறங்கி போய் மீண்டும் சமரசமாக பேசி இந்த லைஃப்பை சரி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி எடுங்க. அது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கெல்லாம் சிலர் பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு அந்த குடும்பஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த பார்வையால் குடும்ப விருத்தி கிடைக்கும். ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லைன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு போன தெய்வமும் கும்பிட்ட தெய்வமும் போன கோயிலில் இருக்கக்கூடிய அந்த நீங்கள் செய்த அந்த பரிகாரங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு விமோசனம் கிடைச்சி உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகிடும். குடும்ப விருத்தி கிடைக்க போகுது. தனம் செல்வம் செல்வாக்கு உயரப்போகுது. அப்போ என்னென்னா நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா வேலையே பறிபோகிறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. 10ல் குரு இருந்தால் பயபக்தி இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. 10ஆம் வீட்டில் குரு இருக்கிறாரு. பயபக்தியோடு உங்களுடைய வேலையை செய்யுங்க. பயபக்தியோடு உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் குருவால் கொடுக்கவும் முடியும், கெடுக்கவும் முடியும். அந்த 10ல் குரு இருந்தால் அவர் நியாய தர்மத்தோடு நடந்துக்குவார். அப்போது அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, மனசில் வச்சுக்கிங்க. அப்போது 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானது பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுறதுனால தனம் செல்வம் செல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. அவரது பார்வை அடுத்தது விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 180 டிகிரியில் உங்களுக்கு 4ஆம் இடத்துல விழுது. 4ஆம் இடம்ன்றது அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம். அந்த இடத்துல விழுறதுனால அந்த பார்வையால் உங்கள் வளர்ச்சி பெருகும், உங்கள் முன்னேற்றங்கள் பெருகும். அது மட்டும் இல்லை, பூமி, வீடு, அதாவது இடம் வாங்குகிற பாக்கியம் கிடைக்கும். இல்லைன்னா வீடு கட்டுற வாய்ப்புகள் உண்டாகும். இல்லைன்னா வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இதில் எதையாவது ஒன்று செய்யக்கூடிய அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. தாய் சார்ந்த தாய்க்கு ஆரோக்கிய பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் சரியாகிடும். தாய் வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய மனச்சச்சலங்கள் நீங்கி அந்த வழியில் வரக்கூடிய உங்களுடைய சொத்துக்கள் இருந்தால் வந்து சேரும். அதுலேயும் இந்த 4ஆம் பாகம் வண்டி வாகனங்களுக்குரிய ஒரு இடம். அதனால் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பட் எது செஞ்சாலும் அந்த வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டில் சனி இருக்கார். அப்போ கண்டக சனி ஒரு பக்கம் இருக்குது, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ கண்டக சனி அந்த இடத்துல இருக்கும் பொழுது நட்பு, கணவன் மனைவி ப்ளஸ் உங்களுடைய கிளைண்ட், இவங்க விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் அசால்ட்டாக நீங்கள் அலட்சியமாக ஒரு லூஸ் ஸ்டாக் விட்டால் கூட பெரும் பிரச்சனையாக மாறிடும். அதை மனசில் வச்சுக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல 9ஆம் பார்வையாக விழுது. சத்ருன்றது என்ன? ஒருத்தருடைய கடன், ஒருத்தருடைய நோய், ஒருத்தருடைய எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள். அப்போது இங்கே கடன் தீர்றதுக்குண்டான வாய்ப்புகள் பிறக்கும். அதனால் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். திடீர் யோகமோ திடீர் அதிர்ஷ்டமோ, கேட்ட இடத்துல பணம் வர்றதோ, கேட்ட லோன் கைக்கூடி வர்றதோ, இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் உங்களை விட்டு விலக போகும்.
ஏன்னா தடைகள் நீங்கி உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். இன்னும் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுத்து சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு ஆல்ரெடி இப்போ உண்டாக இருந்திருக்கும், இல்லைனா இப்போ உருவாகும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். ஆனாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு செய்யுங்க, தப்பில்லை. வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். கிடைச்சா கிளம்பிடுங்க, அந்த வாய்ப்பு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறங்க, நீங்கள் சொன்ன மாதிரியான இந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டேன், இப்போவும் மன உளைச்சல் இருக்கிறேன், எப்படி பிரச்சனை விட்டு வெளியில் வர போகிறேன்னு தெரியல, இருக்கிற வேலையே குழப்பத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பற்றி நினச்சி பயப்பட வேண்டியதில்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், பயபக்தியோட உங்களுடைய செயல்களை தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு போல்டாக இறங்கி செயல்படுங்க. குரு பகவானது பார்வை நல்ல இடத்துல விழுது. கண்டிப்பாக நீங்கள் படக்கூடிய இந்த ரிஸ்க், அந்த பட்ட பாடுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அதுவும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சி கைக்கூடலையே நினச்சிங்கன்னா கைக்கூடி வந்துடும். கவலைகள் வேண்டியதில்லை. குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சிலருடைய வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா வயிறு அல்சர் சம்மந்தப்பட்ட விஷயம், அடி மனசு, அதாவது நேரத்தில் உங்களுடைய ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வயிறு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து அழகாக மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். மேற்கொண்டு கொடுத்த பணம் கைக்கு வரலையே நினச்சவங்களுக்கு அந்த பணம் வந்து சேரக்கூடிய வழியும் உங்களுக்கு பிறக்கும். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு நல்ல மேன்மைகள் உண்டுன்றது நிச்சயம். ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, சனி ஏழாம் வீட்டுக்கு போயிட்டாருங்க. அப்போ கண்டகச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டகச்சனி இருக்கிறதுனால நம்ம பிரச்சனைகளை சந்திப்போமா நினச்சா நீங்கள் சனியவே பார்த்துட்டு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். அந்த சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி ப்ளஸ் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறார், வாஸ்தவம் தான். பட் அதே சமயம் அதே ஆறாம் வீட்டிற்கு ராகு கேது பெயர்ச்சியாக போகிறாங்க. மாபெரும் பலம் உங்களுக்கு அந்த இடத்துல கைக்கூடி வரப்போகுது. அந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் விளக்கமாக நான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த ராகு இந்த ஆறாம் வீட்டிற்கு வரும் பொழுது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறங்கி போல்டாக செயல்படுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் நீங்கள் அடைய போகிறீங்க. ரொம்ப நாள் கனவுகள் நிறைவேறும். ரொம்ப நாள் முயற்சிகள், திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை கண்டு யார் அலட்சியமாக பார்த்தாங்களோ அவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதனால கன்னிராசி அன்பர்கள் மிக துணிச்சலுடன் இறங்கி செயல்படலாம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் நிச்சயம். அதனால் நான் சொன்ன இந்த பலன்கள் முழுமையாக உங்களுக்கு வேலை செய்யும். அதே நேரத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்தும் வேலை செய்யும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த குரு பகவான் எத்தனை பரல்கள் பெற்றிருக்காரு? ஒருவேளை 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் அது வேலை செய்யும். அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 வந்துருச்சுன்னா அப்படியே நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. திசா புத்திகள் ரொம்ப அவசியம். அப்போது அந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் அது 100% சக்ஸஸ் அளிக்கும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைத்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.